பதினாலு வருட ஆட்டத்தை ஒரே மேட்சில் ஆடிய இந்தியா இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டி டுவெண்டியிலேயே விஸ்வரூபம் எடுத்த இந்திய அணி அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக நாளைய தினம் டி டுவெண்ட்டி போட்டிகள் தொடங்க இருக்கிறது இந்தியாவில் வைத்து நடைபெறும் இந்த தொடரில் முதலில் ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகளும் அதனைத் தொடர்ந்து மூன்று ஒருநாள் போட்டிகளும் நடைபெற இருக்கிறது இதில் நாளைதான் முதல் டி டுவெண்ட்டி போட்டி தொடங்க இருக்கிறது கொல்கத்தாவில் வைத்து தொடங்க இருக்கும் இந்த போட்டியில் இந்திய அணி கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டிய அவசியத்தில் களமிறங்க உள்ளது அதற்கு காரணம் நடந்து முடிந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் இந்திய அணி மோசமாக விளையாடி தோல்விகளை சந்தித்திருந்தது பத்தாக்குறைக்கு டெஸ்ட் உலகக்கோப்பையையும் பறிகொடுத்தது ஆக இதற்காகவே இந்திய அணி மீது இந்திய ரசிகர்கள் பலரும் செம்ம கடுப்பில் இருந்து வருகின்றனர் இதனால் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரையாவது வெற்றியோடு இந்திய அணி தொடங்கி இந்திய ரசிகர்களை ஆசுவாசப்படுத்த வேண்டும் அதை மனதில் வைத்துதான் நாளை தொடங்க இருக்கும் இந்த போட்டியில் இந்திய அணி களமிறங்க உள்ளது மேலும் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி அண்மை காலமாக சிறப்பாகவே விளையாடி இருக்கிறது ஆக அந்த ஒரு விஷயம் என்பது இந்திய ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாகத்தான் இருக்கிறது அது மட்டுமில்லாமல் இந்த இங்கிலாந்து தொடர் முடிந்த கையோடு அடுத்ததாக சாம்பியன் டிராபி தொடரும் தொடங்க இருக்கிறது ஆக சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணி சிறப்பாக செயல்பட வேண்டுமென்றால் இந்த தொடரிலிருந்து வெற்றியோடு வெளியேற வேண்டும் அது மட்டுமில்லாமல் இந்த இங்கிலாந்து தொடரில் இந்திய அணி சிறப்பாக விளையாடும் என்ற நம்பிக்கை தற்போது இந்திய ரசிகர்களுக்கு வந்துவிட்டது அதற்கு காரணம் இந்த இங்கிலாந்து தொடரை முன்னிட்டு சமீப நாட்களாக இந்த இரு அணிகளும் ஒரு சில வார்ம் மேட்சுகளில் விளையாடி வருகிறது அப்படியாக விளையாடி வந்த அனைத்து வார்ம் அப் மேட்சுகளிலும் இந்திய அணி சிறப்பாகவே விளையாடி இருக்கிறது அதிலும் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம்அப் அப் மேட்சில் இந்திய அணி அதிரடியாக விளையாடி முன்னூற்றி இருபது ரன்கள் வரை எடுத்திருந்தது இதில் சஞ்சு சாம்சன் சூரியகுமார் யாதவ் ரிங்கு சிங் உள்ளிட்டவர்கள் அனைவரும் சிறப்பாகவே விளையாடியிருந்தனர் வழக்கமாக டி டுவெண்டி போட்டிகளில் இருநூறு ரன்களை கடந்தாலே அது சாதனையாக பார்க்கப்படும் அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் இந்திய அணி முன்னூற்றி இருபது ரன்களை தொட்டு பிரமாண்ட சாதனையை படைத்திருக்கிறது அது மட்டுமில்லாமல் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த முன்னூற்றி இருபது ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியை வெறும் நாற்பத்தி ஏழு ரன்களில் சுருட்டி இந்திய அணி பிரமாண்ட சரித்திர வெற்றியை படைத்திருந்தது அவங்க பேட்டிங்கிலும் உலக சாதனையை நிகழ்த்தி பந்துவீச்சிலும் வீச்சிலும் உலக சாதனையை இருக்கிறது இந்திய அணி ஆக இந்த ஒரு இன்னிங்ஸை பார்க்கும்போதே நன்றாக தெரிகிறது இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் இந்திய அணி சிறப்பாக செயல்பட்டு இந்த தொடரை கைப்பற்றும் என்று அது இல்லாமல் இந்த டி டுவெண்ட்டி தொடரை சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி வென்றுவிட்டால் இங்கிலாந்து அணி வீரர்கள் மனதளவில் தளர்ந்து விடுவார்கள் அதை வைத்து அடுத்ததாக ரோஹித் சர்மா தலைமையிலான ஒருநாள் அணி இங்கிலாந்து அணியை ஒருநாள் தொடரிலும் வீழ்த்திவிடலாம் ஆகவே அடுத்து வரும் ஒருநாள் தொடரிலும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலும் இந்திய அணி வெற்றி பெற வேண்டுமென்றால் நாளை முதல் தொடங்க இருக்கும் இந்த டி தொடரில் இந்திய அணி சிறப்பாக செயல்பட வேண்டியது மிக மிக அவசியம் சரி நீங்கள் சொல்லுங்க இந்திய அணி இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடர்களை கைப்பற்றுமா என்பதைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்